ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, திமுக மீது எத்தனை விமர்சனங்கள் இருந்தாலும் அவங்களோட தொடர் வெற்றிகளை நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதிர்க்கட்சியான அதிமுகவும் சரி, பாஜக பாமக கூட்டணியும் சரிங்க, திமுக மீது எத்தனை விமர்சனங்கள், எத்தனை குற்றச்சாட்டுகள் எது வச்சாலுமே அதெல்லாம் பொய், இதெல்லாம் இல்லவே இல்லைன்னு தவிடு பொடியாக்கி மீண்டும் மீண்டும் எலெக்ஷன் வைக்கும்போது ரிசல்ட்டை பார்க்கும்போது திமுகவுடன் கையை ஓங்கியிருக்குன்னு சொல்லலாம். அது எப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, கிட்டத்தட்ட 2019 நாடாளுமன்ற தேர்தலிருந்து இப்போ நடைபெற்று முடிந்த இடைத்தேர்தல் வரைக்கும் திமுகவோட கையே ஓங்கி இருக்குங்க. அது எப்படி சாத்தியம்? அவங்களோட கூட்டணி கட்சிகளோட ஒற்றுமையா, இல்லை டிஎம்கேவோட கேம்பெயினா? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்த அவங்களோட நல்ல திட்டங்களா? இல்லை 2019 நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அப்போ திமுக ஆட்சியிலே கிடையாது. இருந்தாலும் 40க்கு 39 தொகுதியை பிடிச்சி அசத்தல் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதையும் தாண்டி 2021 யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சாங்க. இப்போது திமுக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்துச்சு. அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட திமுகவுக்கு வெற்றி மேல் வெற்றின்னு சொல்லலாங்க. அதன் பிறகு வந்த பஞ்சாயத்து, அதாவது மாநகராட்சி நகராட்சி தேர்தலும் சரி, மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருந்தாங்க. அந்த வெற்றிக்கு அப்புறம் இப்போ நடந்த, அதாவது இந்த 2024 பொது தேர்தலை பார்க்கும்போது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு 40க்கு 40 ஜெயிச்சு இந்தியாவே திரும்பி பார்க்க வச்சாங்க. அந்த வச்சு திமுகவுக்கு எப்படி கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா கிட்டத்தட்ட பாஜகவோட ஆப்போசிஷன் தாங்க. என்ன ஒன்று திமுகவோட கூட்டணி, அதையும் தாண்டி 3 வருஷம் திமுகவோட திட்டங்கள்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பெண்களுக்கு இலவசமான பேருந்து, மகளிருக்கான உரிமை தொகைன்னு சொல்லி 1000 ரூபாய் எல்லாமே கிட்டத்தட்ட வெற்றி மேலே வெற்றியாட்ட அவங்களுக்கு அமைஞ்சிருந்துங்க. அதையும் தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னாக்கி முதலமைச்சர், அதாவது மு க ஸ்டாலினோட பிரச்சாரம்னு சொல்லலாங்க. அது எல்லா இடத்துலையுமே 40 தொகுதியுமே ஈஸியாக அவங்களோட கேண்டிடேட்டை வின் பண்ண வச்சதுன்னே சொல்லலாம். இருந்தாலும் இந்த தொடர் வச்சுக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைத்தே தீருவோம்னு சொல்லி ஆப்போசிட் கேண்டிடேட், அதாவது பாமக, பாஜக, அதிமுக எல்லாருமே மும்முரமாக செயல்பட்டாங்க. அதில் அதிமுக இந்த எலெக்ஷன்லேருந்து ஒதுங்கிக்கிட்டேன்னு சொல்லலாம். அதாவது எந்த எலெக்ஷன்னா இப்போ நடந்த விக்கிரவாண்டியோட இடைத்தேர்தலாங்க சொல்கிறேன். ஆமாங்க, அந்த தேர்தலில் அதிமுக நாங்கள் போட்டியிலேருந்து விலகிடனே ஓப்பனாகவே வெளியே வந்துட்டாங்க. ஆனால் இருந்தாலும் பாமக பாஜக கூட்டணியோடு மற்றும் சில கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து பாமக கேண்டிடேட் அன்புமணி நின்றுருந்தாங்க. அதற்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயாவும் போட்டியில் இருந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட மும்முனை போட்டியாக நிலைய வந்த நிலையில் பாமகவே வெற்றி பெறும்னு கிட்டத்தட்ட எல்லாருமே மக்கள் முத கொண்டுமே பாமக தான் வெற்றி பெறும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதையும் தாண்டி அது எல்லாமே பொய்யாக்கி திமுக ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்ததுன்னு சொல்லலாங்க. அது எப்படி சாத்தியமாச்சு? நாம் அந்த தொகுதி மக்கள்கிட்ட கேட்கும்போது கிட்டத்தட்ட சொன்ன வார்த்தைகள் என்னென்னா, பாமகவே வெற்றி பெறும், ஆனால் இருந்தாலும் ஏடிஎம்கே போட்டியிலிருந்து விலகுனதுனால லாஸ்ட் டைம் கேம்பெயின் எப்படி முடிவுன்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி, அதாவது திமுகவுக்கும் ஆதரவு இல்லாமல் பாமகவுக்கும் ஆதரவு இல்லாமல் நடுநிலையாட்டு தாங்க இருந்தாங்க அதிமுககாரங்க. ஆனால் இருந்தாலும் இப்போ உள்ள ரிசல்ட்டை பார்க்கும்போது கிட்டத்தட்ட அதிமுகவோட ஓட் பேங்கிங்கே திமுக பக்கம் போயிருக்கு. அது என்ன ரீசன்னு பார்க்கும்போது எதிர்க்கட்சி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னென்னா, திமுக காரங்க ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்க. அதாவது ஒரு ஓட்டுக்கு 1000லேருந்து 2000 வரைக்கும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் டோக்கன் கொடுத்தாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாகவே என்ன சொன்னாங்கன்னாக்கி கஞ்சா முத கொண்டும் விநியோகம் பண்ணாங்க திமுக காரங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபா செலவு பண்ணி தான் வெற்றி பெற்றாங்கன்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்க, ஆனால் திமுகவிலேருந்து என்ன சொன்னாங்கன்னா அதெல்லாம் மறுத்து இது வந்து திமுகவோட, அதாவது ஸ்டாலினோட 3 ஆண்டு கால ஆட்சியை தான் எங்களுக்கு வெற்றியாக தந்திருக்காங்க. அவங்களோட கேம்பெயினாக இருக்கட்டும் சரி, அவங்க 3 ஆண்டு செஞ்ச நலத்திட்டங்கள் எல்லாமே எங்களுக்கு வெற்றியை தேடி தந்திருக்கு. அதனால் நான் அவங்க எதிர்கட்சி தோற்றவங்க எல்லாருமே பொய் சொல்கிறாங்க அந்த மாதிரி வச்சு இருந்தாலும் பாமக சார்பில் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்காம கிட்டத்தட்ட 50,000 ஓட்டு வாங்கினது எங்களுக்கு வெற்றி தான். அவங்க வந்து ரூபா கொடுத்து பணப்பட்டுவாடா செஞ்சு கிட்டத்தட்ட முறைகேடான வெற்றியை தான் அவங்க பெற்றிருக்காங்க. நாங்கள் வந்து 5 பைசா கூட கொடுக்கல. அதையும் தாண்டி எங்களுக்கு மக்கள் ஆதரவாக 50,000 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. நாங்கள் தான் முழுமையான வெற்றி பெற்றிருக்கோம்னு பாமக சார்பில் சொல்கிறாங்க. என்னதான் எதிர்கட்சிகள் மாறி மாறி திமுக மேலே குற்றச்சாட்டுகள் வச்சாலுமே கூட நாம் மக்களோட தீர்ப்பை தலை வணங்கி தான் ஆகணும். இருந்தாலும் திமுக தொடர்ந்து ஆப்பில் வெற்றி பெற்றுட்டே வராங்க. இருந்தாலும் வாழ்த்துக்கள், நல்லா செய்வாங்கன்னு எதிர்பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.